மாயா கழுத்தில் சீனு வந்து தாலி கட்டிட்டாங்க. ரகுராம் வந்து இது எல்லாத்தையும் பார்த்து ஜீர்ணிக்க முடியாமல் அந்த இடத்துல சாருக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. நம்ம சீனு வெயிட் பண்ணி பார்ப்போம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஏன்ப்பா அடுத்தடுத்து எனக்கு வேலையெல்லாம் இருக்குப்பா, நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜில் சட்டு புட்டுன்னு வந்து கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் அவர் தான் சொல்கிறாருல செய்டா அப்படின்னு சொன்னோன்னே சீனு மாட்டுக்கும் யோசிக்காமல் அந்த ஃபைலில் வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க அந்த இடத்துல சீனுன்னு. ஒரு பக்கம் மகாலிங்கம் வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன, ஏற்கனவே ஒரு வாட்டி சந்தேகம் வந்திருக்குல்ல, நீங்கள் நேரடியாக போய் தான் வந்து கண்டுபிடிச்சிங்க, இந்த வாட்டி அதே மாதிரி செஞ்சால் தானே கரெக்டாக இருக்கும்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு வண்டியில் வந்து இருக்கிற வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து காரில் வந்து அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்கிற இடத்துக்கு ஆளுங்களை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாயாவால் தப்பிக்க முடியாது போல இருக்கு அப்படி தான் வந்து காட்டுறாங்க இந்த ப்ரோமோவில். ஒரு பக்கம் தாலியை கட்டுறா அப்படின்னு சொல்லும்போது என்னது தாலியை கட்டுற மாதிரி தெரியுதுன்னு சொன்னோன்னே யாருமே எதிர்பார்க்காத நேரம் பார்த்து மாயா முன்னாடி வந்து தாலியை வந்து காட்டுறாங்க. அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. ஒன்றை வந்து தாலியை வந்து மூணு முடிச்சு வந்து போட்டாங்க. அம்மா நீ வந்து கையெழுத்து போட்டேன்னா கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருமா, கையெழுத்து போடுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க. நம்ம மாயா கல்யாணம் வந்து ஜாம் ஜாம்னு வந்து முடிஞ்சிருது போல இருக்குது. ஆனால் என்னென்ன பா காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. நான் எங்கள் பெரியப்பாக்கும் பெரியம்மாவுக்கும் தெரியாமல் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்து கொள்கையில் வந்து இருந்தேன். இப்படி ஆயிடுச்சு. கடைசின்னு வந்து சந்தியா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி தானே எங்கள் வீட்டுக்கு திருப்பியும் வந்து செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தாலியை காணுன்னு சொல்லி ஒரு பக்கம் ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா நிச்சயம் பட்டு புடவை பட்டு வேஷ்டினா நம்ம சீனுவும் மாயாவும் தான் கல்யாணம் பண்ணிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஐயோ இந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுது, சீனு மேலே வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்களே, அவன் ரெண்டு மூணு நாளாக வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னானே, அது இதுக்கு தானா, ஒன்றும் புரியலையே. சீனிவாசங்கிற பேர் வந்து என் புருஷன் கூட ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ இது மாதிரி வந்து வில்லங்கத்தை ஏற்படுத்திட்டானேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து ஒட்டுமொத்த குடும்பம் வந்து அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லா உண்மையும் தெரிய போதே. நான் போய் சொல்லிட்டேன்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கெல்லாம் புரிய போகுது. அப்பா உண்மையாக தான் சொல்கிறியா? ஆமாம்மா, ஆல்ரெடி நான் வந்து அந்த பேப்பரை வந்து பார்த்துட்டேன். மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாப்பிள்ளை ஃபோட்டோ வந்து சரியாக வந்து பார்க்கல, ஒருவேளை சீனுவாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல சாரு வந்து பயப்படுறாங்க. ஜானகி வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. அச்சச்சோ இங்கே வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டோங்கிற மாதிரி யோசிக்கும் போது மாப்பிள்ளை வந்து இருக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம சீனு வந்து இருக்காங்க மனக்கோலத்தில். பக்க நம்ம குமாரனை ஏற்பாடு பண்ணாங்களே ஒரு பொண்ணு, அவங்க வந்து இருக்காங்க. இதை பார்த்தோன்னே பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. என்னடா அது மாயாவை மாட்டி விடலான்னு பார்த்தா நம்ம பொண்ணுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பாயிடுச்சு இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் மாயாவை வந்து மாட்டி விடணும்னு சொன்னதுனால தானே வந்து இங்கேருந்து கிளம்புனேன், இல்லாட்டி வந்து சீனுக்கு தான் கல்யாணம்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்கே இருந்திருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே ஃபோட்டோ வந்து நம்ம மாயா ஃபோட்டோவை பார்த்த மாதிரி தானே இருந்துச்சு, அதனால தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கேருந்து குடுகுடுன்னு போனோம், ஒன்றும் புரியலையே அப்பா, இதுக்கு தான் இந்த இது மாதிரி வந்து பண்ணியாப்பா அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. இந்த பொண்ணுக்கும் நம்ம மாப்பிள்ளையும் கல்யாணம்லாம் நடக்கலை, இங்கே நம்ம மாயாக்கும் வேற ஒரு பையனுக்கும் தான் கல்யாணம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் ஒரு பக்கம் வந்து உண்மையெல்லாம் ஏற்றுக்கூடிய வந்து நேரம் வந்து வந்துடுச்சு, மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு ரகுராம் காலில் வந்து விழுவுறாங்க அந்த இடத்துல. ரகுராம் வந்து மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ யார்ரா முதல்ல, நான் உன்னை என்னடா சொன்னேன், என் பையன் போல தானடா உன்னை பார்த்துக்கிட்டேன், என் பையனுக்கும் மேலே தானடா உன்னை பார்த்துக்கிட்டேன், நீயாடா அப்படி நம்பிக்கை துரோகம் செஞ்சேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க, அடிக்கிறாங்க நம்ம சீனிவாசனை நம்ம ரகுராம்.